ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
கர்ஜனையால் விழுந்த பிரம்மன். நரசிம்மர் தோன்றிய பொழுது பிரம்மலோகமான சத்தியலோகத்தில் பிரம்மதேவன் ஜபமாலையை உருட்டியபடி வேதங்களை படித்துக் கொண்டிருந்தார். சரஸ்வதி தேவி வீணையை மீட்டிக் கொண்டிருந்தார். இந்த நிலையில் திடீரென்று சிங்கம் கர்ஜிக்கும் சப்தம் கேட்டது. இந்த சப்தத்தில் அதிர்ச்சி அடைந்த பிரம்மதேவன் தான் அமர்ந்திருந்த இடத்திலிருந்து கீழே விழுந்தார். எழுந்து பார்க்கும் பொழுது ஒரு தூணை பிளந்த நிலையில் அதிலிருந்து மகாவிஷ்ணுவின் அவதாரமான நரசிம்மன் ஆக்ரோஷத்துடன் வெளியே வரும் காட்சி தெரிந்தது. இந்திரன், வாயு, அக்னி, குபேரன், சந்திரன் உள்ளிட்ட தேவர்கள் தங்கள் பணியில் எந்த இடையூறும் இல்லாமல் பணி செய்து கொண்டிருந்தனர். ஆனால் பிரம்மதேவன் மட்டும் கீழே விழுந்தார். ஏனெனில் அசுரன் இரண்யனுக்கு வரத்தை கொடுத்தது பிரம்மதேவன்தான். அதுவும் பகலிலும் இரவிலும் நான் சாகக்கூடாது, விலங்குகள், மனிதர்கள், மற்ற உயிர்களால் நான் இறக்கக்கூடாது, எந்த ஆயுதத்தாலும் இறக்கக்கூடாது என பல வகையில் தனக்கு இறப்பு ஏற்படக்கூடாது என இறவா வரத்தின் அளவிற்கு மிக யோசித்து வரத்தை கேட்டவன் இரண்யன். இறவா வரத்தை தவிர எந்த வரத்தையும் உனக்கு அளிக்கிறேன் என பிரம்மதேவன் வார்த்தை வழங்கினார். இப்படிப்பட்ட வரத்தின் பலனை மீறாமல் மனிதனாக இல்லாமல் மிருகமாக இல்லாமல் மக்களை துன்புறுத்தக்கூடிய அல்லது கெட்ட எண்ணங்களை கொண்டவருக்கு இது போன்ற வரங்களை தரக்கூடாது என்பதை உணர்த்துவதற்காக கர்ஜனை மூலம் நரசிம்மர் பிரம்மனுக்கு உணர்த்தினார். பயப்படாமல் நின்றிருந்த பிரகலாதன் தன்னை காக்க நாராயணன் வருவான் என்ற நம்பிக்கை இருந்தது. பிரகலாதன் இரண்யன் ஒவ்வொரு தூண்களாக உடைத்தபொழுது நாராயணனின் பெயரை பாடிக்கொண்டிருந்தார். பலத்த கர்ஜனையுடன் வந்த நரசிம்மரை பார்த்த பிரகலாதன் எந்த பயமும் இல்லாமல் அவரை வணங்கியபடி நின்றிருந்தார். அதோடு இரண்யனை கொன்ற நரசிம்மரை சாந்தமாகும்படி வேண்டிக் கொண்டு துதித்தார். இப்படி பிரம்மனுக்கும் பிரகலாதனுக்கும் வெவ்வேறு விதமாக தன் அவதாரத்தை உணர்த்தினார்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.